வணக்கம், நான் கதிர். நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம் ஜெர்மன் தமிழனூடாக. ஈழத்தமிழர் இந்த பூவுலகில் மறந்துவிட முடியாத ஒரு பெயர், மறந்துவிட முடியாத உருவங்கள், அவர்களின் செயல்பாடுகள், அவர்களின் ஒழுக்கங்கள், அவர்களின் பண்புகள் இந்த உலகத்திற்கே தங்களை நிரூபித்த மாபெரும் தியாகங்கள் செய்த மனிதர்கள் ஈழத்தமிழர். வாழ்வில் மறந்துவிட முடியாது. ஒவ்வொரு ஈழத்தமிழனின் தியாகங்களும் உழைப்பும் அவனுடைய பழக்கங்களும் பண்புகளும் என்று இந்த உலகம் பார்த்து வியந்த காலங்கள் தான் 2009ஆம் ஆண்டு வரை. இங்கே இந்த இனம் எப்படி தோற்கடிக்கப்பட்டது என்பதற்கு சாட்சியங்கள் எல்லா மனங்களிலும் எல்லோரும் அறிந்த விடயங்கள் தான். இந்த போர் முடிவடைகின்றது. எம்மை எவ்வளவுக்கு பிரிக்க முடியுமோ அவ்வளவுக்கு பிரித்தார்கள். அவர்கள் தங்களுடைய இடங்களை விட்டு அவர்கள் கொழும்பு அந்த நகரங்களை நோக்கி செல்லுகின்றார்கள், வேறு இடங்களாக. அங்கே பிள்ளைகள் பிறக்கிறார்கள், அவர்கள் படிக்கின்றார்கள், பல்கலைக்கழகம் போகின்றார்கள். அப்போ இந்த போர் முடிந்த பின் எம்மை சிதைக்க வேண்டும் என்று சொல்லி அமைப்புகளாக இருந்தவர்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றோம். கட்சிகளாக இருந்தவர்கள் உடைய பெற்று தனக்கு தனக்கென்ற ஒரு கட்சிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இந்த உருவாக்கங்கள் அடிப்படையில் தமிழர்களை பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு ஒரு அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு எந்த ஒரு வழியும் இதுவரைக்கும் அல்ல. யாரும் அதை முன்னின்று செய்தவர்களும் அல்ல, அதை பற்றி பேசியவர்களும் அல்ல. அப்போ இங்கே இருக்கின்ற விடயம் அதுதான். ஒரு இனத்தினுடைய அடிப்படை உரிமையை மீட்க வேண்டும் என்றால் இதற்கு முன் வழிகாட்டுபவர்கள் அடுத்த தலைமுறைக்குரிய அபிலாசைகளுக்குரிய பயணத்தை உருவாக்க வேண்டும். அப்ப எங்களினுடைய அரசியல்வாதிகளை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தங்களினுடைய குடும்பமும் தங்களினுடைய வாழ்க்கையும் இருந்தால் சரி என்று சொல்லிக்கொண்டு அதே ஆயிரம் கதைகளையும் பேசிக்கொண்டு அப்படியே கடத்தி கொண்டு போறவர்கள் தான் இவர்கள். ஆனால் இங்கே பார்த்தீர்கள் என்றால் இந்த சிங்கள மக்களை பொறுத்தளவில், அவர்களுடைய புத்திஜீவிகளை பொறுத்தளவில் அவர்கள் எப்போதும் வேலை திட்டங்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள்.
அதன் ஒருபடிதான் இன்று வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள். இந்த ஜனாதிபதி அவர்கள் வர முதலே ஈழத்தமிழர்கள் எப்படி கையாளப்பட்டார்கள் மாணவர்கள் என்கின்ற விடயங்களைத்தான் நாங்கள் தினம் தினம் ஊடகங்களில் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பிரச்சாரங்களாக இருந்தாலும் சரி, அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதர்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்போ உண்மையிலேயே ஒரு இனத்தில் பிறந்த ஒரு மனிதன், இப்போ சிங்கள மக்களை பொறுத்தளவில் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் அவர்களுடைய இறையாண்மைக்கும் அவர்களுடைய இனத்திற்கும் அவர்கள் விசுவாசமாக இருக்கிறார்கள். ஆனால் எம்மவர் தான் இதற்குள் நின்று கொண்டு எந்த ஒரு விசுவாசமும் இல்லாமல் விசுவாசமாக இருப்பவர்களை சிதறடிப்பதும், இப்படியே நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு ஒரு இனத்தை அவமானப்படுத்தி கொண்டு அதை சிதைக்கின்ற வேலைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்குள் பார்த்தீர்கள் என்றால் தான் சரியான முறையில் ஜனாதிபதி போன்றவர்கள், சிங்கள மக்களின் புத்திஜீவிகள் எங்களுடைய இளம் சமூகத்தை கல்வி ரீதியாக அவர்கள் ஒருங்கமைப்பு செய்து அதை ஒரு நுட்பமான முறையில் இளையோர்களை செலவு செய்து தங்களினுடைய பக்கங்களை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த மாற்றம் ஏன் வருகிறது என்றால் அவர்கள் சரியான முறையில் காய் நகர்த்துகின்றார்கள். அப்ப எம்மவர்கள் அதற்குள் சிக்கப்பட்டு கொண்டு எங்களுடைய இனம், இறையாண்மை, எங்களுக்குரிய ஒரு அடையாளம், அப்ப இதெல்லாம் இல்லாமல் இன்று அது ஒரு பூச்சியமான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் பிறக்கின்றான், இறக்கின்றான் என்றால் அவனுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அப்போ ஒரு இனத்தில் போராடி உயிரை கொடுத்த ஒரு இனம், அந்த இனம் எப்படி தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இலகுவாக பார்க்க முடியும். அதுதான் இன்று ஊடகங்களில் வந்து இந்த இளையோர்கள் JVPயை பற்றி பேசிக்கொண்டிருப்பதும் அல்லது இந்த ஜனாதிபதி அவர்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.